பரபர பப்பம் பாம், பரபர பப்பம் பாம், பரபர பப்பம் பாம் பப்பாம் பப்பாம். சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. பனிப்பொழியும் இரவிலே பார்த்தோங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்ததே, காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்ததே, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சின்ன குடியிலே மாமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலை கொஞ்சம் பாரு, குடிலை கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சின்ன குடியிலே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பரபர பப்பாம் பாம், பரபர பப்பாம் பாம், பரபர பப்பாம் பாம் பப்பாம் பப்பாம்.